Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறையில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் நானூறு பேருக்கு பிரியாணி விருந்து வைத்த தமிழக வெற்றிக் கழகத்தினர் நூறு பேருக்கு புடவை வேட்டிகளையும் வழங்கினர். தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு நேற்றுடன் ஓராண்டு நிறைவடைந்ததைத் தொடர்ந்து இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா அக்கட்சியினரால் பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் மயிலாடுதுறையை அடுத்த பல்லவராயன்பேட்டை கிராமத்தில் வசிக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழை மக்கள் நானூறு பேருக்கு கட்சியின் சார்பில் மதிய விருந்தாக பிரியாணி பரிமாறப்பட்டது. கட்சியின் மாவட்ட செயலாளர் குட்டிகோபி பொதுமக்களுக்கு விருந்து பரிமாறினார். இதைத் தொடர்ந்து அந்த கிராம மக்கள் நூறு பேருக்கு வேட்டி மற்றும் நூறு பேருக்கு சேலைகளை கட்சி நிர்வாகிகள் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நகர பொறுப்பாளர் ராஜ்குமார் செய்திருந்தார்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.